வணக்கம் தோழர்களே. இந்தியாவையே அதிர விட்ட ஒரு குரல், தென்னிந்தியாவே பதற வச்ச ஒரு குரல், சங்கிகளை கதற வச்ச ஒரு குரல் யாருடையது அப்படின்னா ராப் பாடகர் வேடன். இந்த ரேப் பாடுறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ அழகா பாடுறாரு, வச்சு தெறிக்க விடுறாரு. சனாதன சக்திகள் எல்லாம் கதறுகிற வகையில வார்த்தைகள் அப்படி ஒண்ணு ஒன்னா வந்து விழுகுது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா அப்படி வந்து வெடிக்குதுங்க அந்த வார்த்தைகள். இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற தலைவர்கள் அந்த பையன் பக்கத்துல நாங்க நிப்போன்றாங்க. குறிப்பா தென்னிந்தியாவில் இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள் எல்லாம் வேடனுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், வேடனோடு நாங்கள் நிற்போம் என்று சமூக வலைதளங்கள் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில ஒரு பீஸு பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, நான் தான் அந்த வேடன், நான் தான் அந்த வேடன். யார் சொல்லியிருப்பா? கரெக்டுங்க. எப்படிங்க கண்டுபிடிக்கிறீங்க? நம்ம அண்ணன் சீமானே தான். ஏய், நான் தான்டா வேடன். இல்ல சில பேருக்கு தன்னைத்தானே காதலிப்பாங்க, பயங்கரமா காதலிப்பாங்க. தன்னை ஒரு பெரிய தலைவனா கற்பனை பண்ணிப்பாங்க. தான் அந்த நாட்டை வந்து காப்பாத்த வந்த மெசியா அப்படின்னு கற்பனை பண்ணிப்பாங்க. நான் தான் இந்த நாட்டை வந்து மீட்டெடுக்க வந்த தூதுவன் அப்படின்னு கற்பனை பண்ணிப்பாங்க. நான்லாம் நின்னா எதிரிகள் கதறுவாங்க, கலங்குவாங்க அப்படின்னு வாயிலே வடை சுட்டுட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான நோய். அண்ணன் சீமானுக்கு இந்த நோய் வந்திருக்கு. இதுக்கு மனநோய் மருத்துவர்கள் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, மலடேப்டிவ் டே ட்ரீமிங். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னைத்தானே ஒரு பெரிய ஹீரோவா நினைச்சுக்கிறது, தன்னை ஒரு பெரிய ஆளுமையா கற்பனை பண்ணிக்கிறது, தான் தான் இந்த நாட்டுக்கானவன் கற்பனை பண்ணிக்கிறது. ஆனா அவங்க மனசுக்குள்ள பலவீனம் இருக்கும், அவங்க மனசுக்குள்ள ஒரு தன்னை குறித்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனா அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு தன்னை ஹீரோவா கற்பனை பண்ணிட்டு அதையே பேசிக்கிட்டு எழுதிட்டு திரிஞ்சா அவங்களுக்கு மனநோய் வந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பேரு தான் மலடேப்டிவ் டே ட்ரீமிங்னு பேரு. அந்த நோய் தான் அண்ணனை பிடிச்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாரு. தோழர் கரு பழனியப்பன் ஒரு இன்டர்வியூல சொல்லுவாரு, அண்ணனை மாதிரி ஒரு ஆள் கதை சொல்லிக்கவே முடியாதுங்க, சும்மா வேற லெவல்ல கதை சொல்லுவாருன்னு. பாருங்களேன்,
அவ்வளவு பிரமாதமாக கதை சொல்லுவார். எனக்கு அப்ப இருந்து அவரை பிடிக்கும். இவ்வளோ பிரமாதமாக கதை சொல்கிறாருங்க, கதை மட்டுமே சொல்லிட்டு இருந்தா.
அந்த கதையைத்தான் கேட்டு கேட்டு காது வலிக்குதே. ஆமக்கதையில இருந்து பூனைக்கதை வரைக்கும் அம்புட்டியும் கேட்டாச்சு. இப்ப புது உருட்டா உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி KGF படம் வந்துச்சு தெரியுங்களா? அப்ப கூச்சமே இல்லாம பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது சீமான் என்ன சொன்னாரு தெரியுமா? ஹே, இந்த கதையே என்ன வச்சுதான் எழுதியிருக்காயா, இந்த கதையே என்ன வச்சுதான் எழுதுனது. அதுல எழுதுன பாட்டு எழுதும் போது கூட என்னை நினைச்சுட்டு தான் எழுதியிருக்கான். பாருங்களேன், அந்த பாட்டு கூட என்ன நினைச்சுதான் எழுதியிருக்கான், அந்த கதையே என்ன நினைச்சு எழுதுனதுதான், என் படம் தான் அது. பாருங்களேன்.
நீங்க எல்லாரும் இங்க பாருங்க, அந்த நான் பேசுற அந்த கேஜி படத்துல ஒரு வசனம் வருது, எனக்காக இந்த படத்தை எடுத்திருக்கான். பாட்டெல்லாம் என்னை நினைச்சே எழுதுன மாதிரி இருக்குது.
பாத்தீங்களா வசனத்தை கேட்டீங்களா? இவரை நினைச்சுதான் கேஜிஎஃப் படமே எடுத்தாங்களாம். ஏன்னா இவர் அவ்வளோ பெரிய அறுத்து தள்ளுறவராம். என்ன இது, தன்னைத்தானே இப்படி ஒரு ஆளு காதலிக்க முடியுமானா? அண்ணனுக்கு நிகர் அண்ணன் தான். சரி, அதைத்தான் பார்த்து தொலைஞ்சு தன்னை இது பண்ணாருன்னா எந்த தலைவரை காமிச்சாலும் ஏய் அவர் என்ன மாதிரியா, பினராயி விஜயன் என்ன பார்த்துதாயே நெய்தல் படையே கட்டினாரு, பினராயி விஜயனே என்ன பார்த்தா கத்துக்கிட்டாரு, மோத மோத அந்த வார்த்தையை நான் தான் சொன்னது தெரியுமா அவனுக்கு அப்படின்னு பல இடங்களை உருட்டிருக்காரு. சரி, இப்ப என்ன பிரச்சனைனா, பத்திரிகையாளர்கள் வேடனுக்கு நீங்க உதவுவீங்களா, ஏதாவது ஒரு வழியில உதவுறீங்களா, அவங்க ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு கேட்டோன்னே, நான் என்ன மாதிரி செய்யறது, உதவி செய்யறது, நான் என்ன செய்யணும் அப்படின்றாரு. உண்மைதான். இந்த ஆள் யாருக்கு உதவி செஞ்சான்? ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சா நீங்க காட்டுங்க, நான் அரசியலை விட்டே போறேன். ஈழத்தமிழர்கள்ட்ட புடுங்கி தின்னாரு அப்படின்றதுக்கு 1000 உதாரணம் இருக்கும். ஈழத்தமிழர்களுக்கு உதவுனார்ன்றதுக்கு ஒரு உதாரணம் கூட இருக்காது. முன்னாள் தம்பிகள், இந்த கட்சியில இருந்து வெளியே போன முன்னாள் தம்பிகள் என்ன சொன்னாங்க? ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்காக கொரோனா காலகட்டத்துல அவங்க உணவுப் பொருள்கள், நாப்கின்ஸ், அவங்களுக்கான மற்ற எல்லா பொருள்களோட ஒரு பெரிய டன்னு கணக்குல உணவுப் பொருள்களை சேகரிச்சு ஆயிரக்கணக்குல பணத்தை கொண்டு போய் கையில கொடுத்தோம். இன்னும் சொல்ல போனா கோடிகள்ல பணத்தை வந்து சேகரிச்சு கொடுத்தோம். அப்படியே வித்து தின்னுட்டு வாயில போட்டவர் தான் அண்ணேன்னு. அண்ணன் நிலமா அப்படித்தான், எல்லாத்தையும் வித்து தின்னுட்டு வாயில போட்டுருவாரு. 5 ரூபா அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் அவரு. இந்த சூழ்நிலையில தான் அவரு வேடனுக்கு என்ன செய்யறதுன்னு பப்ப பேன்ட்டாரு. வேடனுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம அண்ணன் அப்படிலாம் செய்யவும் முடியாது. வேற அடுத்து ஒரு பிட்ட போட்டாரு பாருங்க, நான் தாங்க வேடனே, நான் தான் வேடன், நான் பேசுறேன், அந்த தம்பி பாடுறாப்ல, என்னதே நான் தான் வேடனேவா, இந்த பக்கம் போனா நான் தான் கேஜிஎஃப் ஹீரோ, இந்த பக்கம் போனா நான் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ, இந்த பக்கம் போனா நான் தான் வந்து ஈழ விடுதலைக்காக போராடிய பிரபாகரனே, இந்த பக்கம் போனா சின்ன பையன் கூட பார்க்காம ஒரு லேபிள விட்டுறாரு, நான் தான் வேடன், நான் தான் வேடன், நான் வந்து பேசுறேன், அந்த பையனுக்கு பாட முடியுது, பாடுறாப்ல, நான் தான் வேடனே. இதெல்லாம் பேசுறது கொஞ்சமாச்சும் கூச்ச நாச்சப்படணுங்க. கொஞ்சூன்னு அறிவு இருக்கிறவங்க கூட இப்படி செய்ய மாட்டான். ஒரு சாமானிய ஒரு தளத்துல நின்னு உழைக்கிற வர்க்கத்துல இருந்து பாட்டாளி வர்க்கத்துல இருந்து ஒருத்தன் தன்னையே உரிச்சு மேல வளர்ந்து வந்து நிக்கிறான், தான் சொந்த கையில காலை ஊண்டி மேல எந்திரிச்சு வர்றான். கூச்ச நாச்சம் இல்லாம அவன்தான் நானு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் பெரிய தில்லு வேணுங்க. நம்மளாம் அப்படி வராது. அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் கிளர்ந்து எழும்போது யாரும் எதிரில் நிக்க முடியாது. நல்ல வசனம் மட்டும் எழுதுனானுங்க அந்த ஆளு, நல்ல வசனம் எழுதுறான். அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் கிளர்ந்து எழும்போது யாரும் முன்னாடி நிக்க முடியாது. ரைட்டு, உண்மைதான். அடிமைப்பட்டு காலங்காலமாக கையை கட்டி நின்னவன் எப்பையும் நிக்கணும்ன்ற அர்த்தம் இல்ல. படிப்பு, பொருளாதார தன்னிறைவு, அரசியல் தெளிவு, சித்தாந்த புரிதல் இருக்கிற ஒருத்தன் மேல ஏறி வந்தா அதிகாரம் அஞ்சி ஓடும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதுல ஒரு பிட்டு போட்டாரு பாருங்க அண்ணே, இந்த உலகம் முழுவதும் என்னுடைய உறவுகள் தான் இருக்காங்க, நாங்க தான் இருக்கோம், எங்க வலி அதிகம். இந்த பையன் இந்த வலிகளை எல்லாம் வச்சு பாடுறாரு இல்லையா, அதனால சொல்றாப்புல எங்க வலிகள் அதிகம். நீங்க தான் பார்த்திருப்பீங்க இந்த பையன் பாடுறது. அவன் தமிழர்களுக்காக மட்டும் பாடல, உலகம் முழுவதும் எங்கெல்லாம் மனிதர்கள் நிறத்தால், சாதியால், பணத்தால் ஒடுக்கப்படுகிறார்களோ, அதிகாரத்தால், இவங்க அத்தனை பேருடைய குரலாக அவன் இருக்கான். அவன் பாலஸ்தீனத்துக்காகவும் பாடுவான். பாலஸ்தீன கொடிய தோல்ல போட்டுட்டு போய் மேடையில நிக்கிறான்னா அந்த தைரியம் சீமானுக்கு வருமா? பாருங்க, பாத்தீங்கல்ல எங்க திரள் நிதியில வயிறு வளர்க்குற ஒரு ஆளு எங்க, நண்பர்கள்ட்ட காசு வாங்கி கஞ்சி குடிக்கிறேன்னு சொல்ற ஒரு ஆள் எங்க, தன் இனத்துக்காக மட்டும் இல்ல உலகத்தில் இருக்கிற குரலற்றவர்களினுடைய குரலாக தன்னையே செதுக்கி வளர்ந்த வேடனுங்க. கொஞ்சமாவது மரியாதை வேணாம், அறிவுல இங்க நாணயம் இருக்க வேணாம். ஜெயிச்ச ஒருத்தனை தனக்கானவனா காட்டுறது இருக்குல்ல, அதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லைங்க. ஒரு பச்சை புள்ள, சின்ன குழந்தை, அவன்லாம் 25 வயசு 26 வயசு இருக்குமா, அந்த பையனை நான் தான் அப்படின்றீங்கன்னா எவ்வளவு மனசுல பலவீனமா இருக்காப்புல சீமான்னு பாத்துக்கோங்க. நேத்தே சீமானுடைய தம்பிகள்லாம் இன்னொரு உருட்டை விட்டானுங்க, வேடனை காப்பாற்றியதே நாங்கள் தான். கொஞ்சமா உருட்டுங்கடா, உங்க வாய் உருட்டுதான், அதெல்லாம் புரியுது. அதுக்காக காது கருகிற அளவுக்கு உருட்டக்கூடாது இல்ல. இதுல என்ன சிக்கல்னா, நேத்தே வந்து இவரை காப்பாற்றியது எங்கள் அண்ணன் தான் அப்படி இப்படின்னு போடுறாங்க. உண்மையை சொல்ல போனா அங்க இருக்கிற இடதுசாரி அமைப்பு, இடதுசாரி கட்சி, இடதுசாரி ஆட்சி அந்த பையனுக்கு அரணா இருக்கு. இல்லைன்னா அந்த பையனை முடிச்சிருப்பானுங்க என்னைக்கோ. நின்று அடிச்சு அந்த பிள்ளைய காப்பாத்துற வேலையை அங்க இருக்கிற அரசாங்கம் பாக்குது. இது வெட்டி தண்டமா தெருவுல திரள் நிதி வாங்கி தின்னுபிட்டு நெஞ்ச காமிச்சுக்கிட்டு நான்லாம் அப்படியே பயில்வான்னு காமிச்சுக்கிட்டு கரிஞ்சோரமா தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு திரள் நிதியில தின்னுட்டு இது பேசுது. என்ன பேசுது? நாங்கள்லாம் பயங்கரமான ஆளு, நான்லாம் வீரன், நான் தான் அந்த வீரன். அப்புறம் அந்த வலி வலி வலின்னு சொன்னாரு, எங்க வலி பெருசுன்னு. அது அந்த பையன் வலி பெருசு. யாரு? வேடனுடைய வலி பெருசு. தன்னுடைய பூர்வீக நிலமான அந்த ஈழத்துல இருந்து அவன் பிடுங்கி எறியப்பட்டிருக்கான். அங்க இருந்து இங்க வந்து அவங்க அம்மா இங்க அவனுடைய தாய் நிலத்தில் பிரசவிச்சிருக்கிறாங்க. இங்கேயும் சாதிய ஒடுக்குமுறைகளால் அவன் மனசு ஒடிஞ்சிருக்கான். உலகம் முழுவதும் சாதியாலும் மதத்தாலும் நிறத்தாலும் பணத்தாலும் ஒடுக்கப்பட்ட ஒரு பெரும் கூட்டத்தின் குரலாக அந்த பையன் தன்னை வளர்த்துக்கிறான். அவன் பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அவன் பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு, அவன் பின்னாடி ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு சித்தாந்த தெளிவு இருக்கு. உன் பின்னாடி என்ன இருக்கு? திரள் நிதிக்காக தெரு தெருவா போய் பல்ல காட்டி கஞ்சி குடிக்கிறீங்க நீங்க. உங்களுக்கு என்ன சித்தாந்த தெளிவு இருக்கு?
உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு? உங்களுக்கு என்ன மக்கள் மீது அரசியல் அக்கறை இருக்கு? எளிய மக்களை கேவலப்படுத்திட்டு பணக்காரனுக்கு பல்ல காட்டுறவர் தானே நீங்க, பேசலாமா? அதுல அந்த சின்ன பையன் சொல்லிட்டான், ஒரு பாட்டு பாடியிருப்பான், ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பான் அந்த பையன். நாங்க ராவண பெரும்பாட்டன், நான் வந்து ராவணனுடைய வழித்தோன்றல், நான் ராவணனுடைய பேரம்பேத்தி, ராவணன் தான் எங்களுக்கு ஹீரோ அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார். அதை கேட்டிருக்கும் போல இருக்கு இந்த பீஸு. நான் தான் முத முதல்ல ராவணனை பெரும்பாட்டன் சொன்னேன். யோ, ராவண லீலா நடத்தின ஊர்லயா வந்து என்ன உளறிக்கிட்டு இருக்க? ராமனுக்கு அங்க லீலா, ராமலீலா நடத்தினாங்க. வடநாட்டுல ராமன் ஹீரோ, வில்லையார்டா ராவணன். அப்ப ராவணனை எரிக்கிறதே ஒரு திருவிழாவாக ராமலீலா கொண்டாடினாங்க. அப்படியே உல்டா பண்ணி இங்க இருக்கிற திராவிட இயக்கம் ராவண லீலா நடத்துச்சு. அதுக்காக அரெஸ்ட் ஆகி உள்ள போனாங்க. ராவணன் பெரும்பாட்டனாக சொன்னது தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள். கூச்சமே இல்லாம நான் தான் ராவண பெரும்பாட்டன் சொன்னேன் முத முதல்ல. அந்த பையன் நெஞ்சில வந்து ஆன்னு ஒரு எழுத்தை குத்திருக்கான், ஆ உயிரெழுத்தா. உடனே அதை பார்த்து நாங்க தான் முத முதல்ல உயிரெழுத்து ஆவை வந்து கொண்டாடணும், நாங்க தான் தாலியா போட்டோம். அப்பா சாமி, உனக்கு முன்னாடியே ஆவை வந்து பச்சை குத்திருக்கோம், உனக்கு முன்னாடியே ஆன்ற எழுத்துல தாலி போட்டிருக்காங்க, உனக்கு முன்னாடியே ஆவணா வச்சு எல்லாமே நடந்திருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அகர முதல எழுத்தெல்லாம்னு ஆவை வச்சு எங்க தாத்தையும் பாட்டையும் பாடிட்டான். ஏதோ நீங்க தான் ஆவை கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறது இருக்குல்ல, அதுதான் இங்க சிக்கலே. அப்ப அவர் சொல்றாரு, நாங்க அதை வந்து தாலியாவே பயன்படுத்தினோம், நாங்க எங்க இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் ஆவைத்தான் தாலியா போடுறாங்க, மங்கள நான், அதை கூட தாலின்னு சொல்லக்கூடாதான், மங்கள நானாக போடுகிறார்கள் அப்படின்னு உருட்டி விட்டாப்ல. அதோட நிறுத்திருந்தா வேறங்க. இப்ப தெரியுதா அவர் யாருன்னு அப்படின்னா? அப்ப என்ன அர்த்தம்? ஏன்னா அவர் என்ன நாம் தமிழர் கட்சியினுடைய மெம்பரா? அந்த தம்பி வந்து நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா இருக்காரா கேக்குறேன். இல்ல நாம் தமிழர் கட்சி கற்றுக் கொடுத்ததை கற்றுக்கொண்டு சித்தாந்தத்தோட இருக்காரா? அப்படி பார்த்தா எதுவுமே இருக்காதே. ஏன்னா இங்க தலைவனுக்கும் மேல காலி, தொண்டைங்களுக்கும் எல்லாம் காலி தானே. அப்போ என்ன அடையாளத்தை கொண்டு போய் சேர்க்க போறீங்க? ஈழம்னாலே நீங்க தான் அதுக்கு அத்தாரிட்டியா? ஈழத்துல இருந்து ஒரு தமிழன் வெளியூருக்கு வந்தானா அதுக்கு நீங்க தான் அத்தாரிட்டியா? இது என்ன அயோக்கியத்தனமான அரசியல்? உனக்கு முன்னாடி அங்க ஊர்பட்ட பேர் உசுர கொடுத்து போராடி இருக்கான், அத்தனை கிரெடிட்டையும் தான் பக்கத்துல வாங்குறது ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் இல்லையா? இந்த பச்சை பிள்ளை, இந்த வேடனை நான் தான் வேடன்னு சொன்னது மட்டும் பரவாயில்ல, அவன் யாருன்னு அடையாளத்தை, ஓ அடையாளத்தை அவன் மேல ஸ்டிக்கர் ஒட்டுற, இது கேடுகட்டத்தனங்க மிஸ்டர் seeman, இது கேடுகட்டத்தனம். அது இன்னொன்னு தெரியுங்களா, அந்த தம்பி பெரியாரை பற்றி பாட்டு எழுதியிருக்காரு, பெரியாரை பற்றி பாடியிருக்காரு, பெரியார் எங்க பாட்டேன்னு இருக்காரு. இதெல்லாம் அண்ணன் கேட்டா செத்துருவாரு. இன்னும் சொல்ல போனா மஞ்சுமல் பாய்ஸ்ல முதல் பாட்டுலயே அவர் பெரியாரை பத்தி தான் பாடியிருப்பாரு. அதை நல்லா கேட்டா தெரியும். இங்க வந்துகிட்டு பெரியாரை கேவலப்படுத்திக்கிட்டு பெரியாரை கொண்டாடக்கூடிய ஒரு தம்பிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய, உலகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை மக்களின் குரலாக தன்னுடைய இசையை பயன்படுத்துற ஒரு தம்பிய போற போக்குல உங்க ஆளுன்னு சொல்லி சீலை குத்தி அவரை அசிங்கப்படுத்துறீங்க. நாம் தமிழர் கட்சினாலே அசிங்கப்படுத்துற மாதிரி தானே. நான் என்ன ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், இந்த உலகத்துக்கே நான் தான் சௌக்கிதார் அப்படின்னு குட்டி சௌக்கிதாரா வேஷம் போடுற சீமான் அவர்களே, இந்த தமிழ்நாட்டுல மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து இந்த போராட்டத்தை நான் தொடர்ந்து நடத்தினேன், இதை தொடர் சட்ட போராட்டம் நடத்தினேன், தொடர் கள போராட்டம் நடத்தினேன், பண்ணி இந்த மக்களுக்கு நான் வெற்றி அடைய செய்து இந்த பார் அப்படின்னு ஒரே ஒண்ணு சொல்லுங்க. நான் அரசியலை விட்டே போயிடுறேன், அரசியலை விட்டே போயிடுறேன். நீங்க இந்த மக்களுக்காக செய்து கொடுத்த வெற்றிகரமாக நிறுத்திய போராட்டத்தை ஒண்ணு சொல்லுங்க. யார் போராட்டம் நடத்தினாலும் நான் தான் நான் தான் நான் தான் நெஞ்சில் அடிச்சுட்டு போய் நிக்கிறது விட்டுறணும். பச்சை பிள்ளைங்க மேலே ஏறி வந்து நின்னா ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்க்கணும் நீ எல்லாம். ஏன்னா நீ சாப்பிட்றதுக்கு வந்தவன், தின்றதுக்கு வந்தவன், ஊரங்கச சுரண்ட வந்தவன், அவன் விடுதலைக்காக வந்தவன், வெறி கொண்டு எழுந்திருக்கிறான். அவன் இந்த நாட்டினுடைய விடுதலையில உலகத்தினுடைய விடுதலையை சேகுவார மாதிரி பேசிட்டு இருக்கிறவன். அவன் மேல ஓசியில குத்தி அவனை அசிங்கப்படுத்தாதீங்க, அப்படித்தான் சொல்லுவேன்.